வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். விசா இன்றி தாய்லாந்துக்கு நுழைய நாளை முதல் அனுமதி. ஒரே நாளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 5 பேர் உயிரிழப்பு. பதுளை மாவட்டத்தில் சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், பூசாரி ஒருவர் கைது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான அறிவிப்பு. பேருந்தில் பயணித்த 27 வயதுடைய பெண்ணின் தலைமுடி வெட்டிய மௌலவி. கடலில் நீராடச் சென்ற தென்கொரியா நாட்டு பெண் ஒருவர் நீருள் மூழ்கி உயிரிழப்பு. இலங்கை உட்பட 93 நாடுகளைச் சேர்ந்த பயணிகளுக்கு விசா இன்றி தாய்லாந்துக்கு நுழைய நாளை முதல் அனுமதி அளிக்கப்படும் என அந்நாட்டு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் டைட்சி தை சரணாக்குள் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் நாடோலிகள், ஃப்ரோமிலாக்கள் மற்றும் சமையல் தற்காப்பு கலைகள் போன்ற திறன்களை கற்க விரும்புபவர்களை இலக்காக கொண்டு தாய்லாந்து விசா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாய்லாந்துக்கு இலங்கையர்கள் காகித விசா பெறாமல் பயணம் செய்யும் முதல் தடவை இதுவாகும் என டைட்சி தெரிவித்துள்ளார். எனினும் தாய்லாந்து குடிமக்கள் ஏற்கனவே 10 அமெரிக்க டாலர்கள் செயலாக கட்டணத்துக்கு உட்பட்டு விசா இல்லாமல் இலங்கைக்கு வருகை தரலாம். மேலும் தாய்லாந்தின் உள்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்ட புதிய கொள்கை விசா இல்லாது தங்கும் நேரத்தை 30 முதல் 60 நாடுகளுக்கு நீடிக்கின்றது. இதற்கு பயணிகள் பணம், தங்குமிடம் மற்றும் திரும்புவதற்கு அல்லது முன்னோக்கி செல்வதற்கான சான்றுகளையும் வைத்திருக்க வேண்டும் எனவும் இந்த மாற்றம் சுற்றுலா பயணிகளுக்கு குறுகிய கால வணிக பயணிகளுக்கும் பயனளிக்கும் எனவும் அமைச்சின் செய்தி தொடர்பாடல் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் ஒரே நாளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 5 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இவ்விபத்து சம்பவம் நேற்றைய தினம் அத்தனகல்ல, கிரியுள்ள மற்றும் அம்பலாங்குடா ஆகிய போலீஸ் பிரிவுகளுக்கு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிரியுள்ள ஹமன்கல்ல வீதியில் ஹொலிலாவ பிரதேசத்தில் 2 மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்தில் குளியாப்பிட்டி மற்றும் கிரியுள்ள பிரதேசங்களில் வசித்து வந்த 19 மற்றும் 21 வயதுடைய 2 இளைஞர்கள் இவ்வாறு உயிரிழந்துள்ளார்கள். இதனையடுத்து காலி கொழும்பு வீதியில் அம்பலாங்குட பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காலி திசையிலிருந்து கொழும்பு திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் சாரதியால் கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை லுலுகம் வெகர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 100 அடி வீதியில் வீதியை கடந்த ஒருவர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த பாதசாரி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். லுணுகம் வெகர மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 33 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை நிட்டம்புவ ஹங்வெல்ல வீதியில் உராப்புல சந்தையில் பாதசாரி பெண்ணொருவர் மீது முச்சக்கர வண்டி மோதியதில் வீதி விபத்து ஏற்பட்டுள்ளது. வீதியில் படுகாயமடைந்த பெண் வட்டுப்பட்டி வெள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். பதுளை மாவட்டத்தில் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் பூசாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் லுணுகனை ஹப்டனைச் சேர்ந்த 14 வயது சிறுமியை இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தனது மகளுக்கு அதிகமாக கோபம் வருவதாகவும் வீட்டில் உள்ளவர்கள் சொல்வதை பிள்ளை கேட்பதில்லை என பல காரணங்களாக குற்ற தெய்வமாக இருக்கலாம் என எண்ணி பிள்ளைக்கு தாயத்து கட்டுவதற்கு பூசாரி ஒருவரை அணுகியுள்ளார். இந்நிலையில் கடந்த மாதம் 3ஆம் தேதி சிறுமியின் வீட்டுக்கு வந்த பூசாரியும் பிள்ளைக்கு தாயத்து கட்ட வேண்டும் என கூறி அனைவரையும் வெளியே செல்லுமாறு கூறியுள்ளார். அதன் பின்னர் இந்த பூசாரி தனிமையில் இருந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்ததாக தெரிய வந்துள்ளது. பின்னர் சுகையினமற்ற சிறுமி பதுளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது சிகிச்சை அளிக்க முற்பட்ட போது சிறுமி கருத்தரிப்பது தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் இந்த மாதம் 11ஆம் தேதி லுலுகன போலீஸ் நிலையத்துக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய 30 வயதுடைய நமுனுகலை கரவெல்ல பகுதியைச் சேர்ந்த பூசாரி லுலுகனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். சிறுமி பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பூசாரியை பாசறை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக லுணுகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்பட்டு பரிந்துரைக்கப்பட்ட அரசியல் கூட்டணி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், நாட்டை சூறையாடிய குழுவுக்கு மக்கள் அதிகாரத்தை வழங்க மாட்டார்கள். தற்பெருமை மட்டுமே கொண்ட அனுபவமில்லாத கூட்டத்திற்கான அரசாங்கமாக புதிய அரசாங்கம் அமையாது என்பதை மக்கள் வாக்குகளின் மூலம் வெளிப்படுத்துவார்கள். கொழும்பில் மாபெரும் மாநாட்டை நடத்தி இந்த அறிவிப்பை வெளியிட ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகிறது. மேலும் சஜித் பிரேமதாச 1994ஆம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் சேவை செய்து வந்த சில தலைவர்கள் அவர் தனது குடும்பத்தை காப்பாற்றுவாரோ அல்லது தனது நண்பர்களுக்கு சலுகைகளை வழங்குவாரோ என்று பணியாற்ற மாட்டார் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் உத்தேச ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவமாக கொண்டு அரசியல் கூட்டணி தொடர்பில் கொழும்பில் பெரும் மாநாட்டை நடத்தி அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தலைமைத்துவமாக கொண்டு பரந்துபட்ட அரசியல் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவுற்றதும் என சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி தமிழ் மற்றும் முஸ்லிம் உள்ளிட்ட பல கட்சிகள் உள்ளடங்கலாக இந்த எதிர்க்கட்சியின் கூட்டணி அமைய பெற்றுள்ளது எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். வெலிகம மிரிஸ்ட கடலில் நீராடச் சென்ற தென்கொரியா நாட்டு பெண் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று தினம் மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த பெண் அலையில் அடித்துச் செல்லப்பட்ட போது கரையோர பாதுகாப்பு படையினரும் உயிர்காப்பு படையினரும் அவரை கரைக்கு அழைத்து வந்து மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் 37 வயதுடைய தென்கொரியா நாட்டு பெண் எனவும் மேலும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுமாறு அதிபர் ranil விக்ரமசிங்கவிடம் வலியுறுத்தப்படும் என ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளர் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பது குறித்து தமது கட்சி இன்னும் தீர்மானிக்கவில்லை எனவும் அதிபர் தேர்தலுக்கான வேட்புமனு செய்வதற்கு பொருத்தமான நபர் தமது கட்சியில் இல்லை எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது அதிபர் தேர்தலில் போட்டியிட்டால் தனது தகுதியை அறிந்த ஒரு நபராக தனது வெற்றிக்காக தன்னை அர்ப்பணிப்பதாகவும் இருக்க வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். ஹம்பகா உடுகம்புல பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகள் மத்தியில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அடுத்த அதிபர் தேர்தல் திகதி குறித்த அறிவிப்பு இம்மாத கடைசி வாரத்தில் வெளியாகும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் வாரம் 17ஆம் தேதி புதன்கிழமைக்கு பின்னர் அதிபர் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும். அதன் பின்னர் ஆணைக்குழு கூடி தேர்தலை நடத்துவதற்கான திகதியை தீர்மானித்த பின்னர் அதிபர் தேர்தலை அறிவித்து வேட்புமனுக்களை அழைப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுகிறது எனவும், மேற்படி வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்ட 3 வாரங்களுக்குள் வேட்புமனுக்கள் பெறுதல் முடிவடையும் மற்றும் வேட்புமனுக்கள் பெறப்பட்ட நாளிலிருந்து 42 நாட்கள் காலாவதியாக முன் வாக்கெடுப்பு நடத்தப்படும். பேருந்தில் பயணித்த 27 வயதுடைய பெண்ணின் தலைமுடியை வெட்டியதாக கூறப்படும் முருகலாத பிரதேசத்தின் பள்ளியொன்றின் மௌலவி என கூறப்படும் நபரை கண்டி தலைமை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முத்தலாவ தெய்யங்கல வடக்கு பகுதியைச் சேர்ந்தவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கட்டுக்கஸ்தோட்டையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்தில் குறித்த பெண் அமர்ந்திருந்த ஆசனத்தின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த நபர் பெண்ணின் தலைமுடியை வெட்டியுள்ளதாக காவல்துறையினர் விசாரணைகளில் தெரிவித்துள்ளார்கள். அதே நேரம் சம்பவத்தை எதிர்கொண்ட யுவதி சந்தேக நபரையும் அவர் வெட்டிய முடியின் பகுதிகளையும் தனது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்துள்ளார். மடவள பிரதேசத்தில் வசிக்கும் யுவதி சில தேவைகளுக்காக கண்டி நோக்கி பயணித்த வேளை இச்சம்பவத்தை எதிர்கொண்டுள்ள நிலையில் அவர் அறிவித்ததன் பிரகாரம் பேருந்து பயணிகள் சந்தேக நபரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.